ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு குக்கிங் செய்ய போறதில்ல, 2 நாள் லீவ். வெளியே போய் தோட்டத்தை பார்த்துட்டு வந்துருவோமா? வாங்க போகலாம், போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, அன்னைக்கு வாங்க போகலாம். இங்கே பாருங்க, அன்னைக்கு நம்ம காஃபி எடுத்து காய வச்சோம்ல, கொட்டை தோல் உரியுது பாருங்க. தோல் இது மேல இருந்து ஒரு தோல் உரியுது. அதுக்கப்புறம் தான் இதை ரோஸ்ட் பண்ணிட்டு பவுடர். பாருங்க, அந்த கொடியில எவ்வளவு மொட்டு, முன்னாடி இவ்வளவு மொட்டு இருக்காது, ஏன்னா மாமரம் ஃபுல்லா மறைச்சிட்டு இருந்தது. இப்போ அதை கட் பண்ணோம்னா நிறைய வந்திருக்குது, ஃபுல்லா இருக்குது. இந்த கொடியோட பூ இதை இப்படிதான் இருக்கும். அந்த ஃபுல்லா வந்துச்சுன்னா அவ்வளவு அழகா இருக்கும். கருங்கொடி. வாங்க அந்த புளிய பார்ப்போம். கொரக்கா புளி, படம் புளி. இப்போ ஒரு பழம் இருந்துச்சு அதுல, தூரத்துல இருந்து பார்த்தேன். நெல்லி மரத்தை பாருங்க, நெல்லிக்காய் மரம் ஃபுல்லா காஞ்சி குச்சி தான் இருக்குது. எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஆனா திரும்பி துளுத்து வரும், நிறைய காய் வரும் கொத்து கொத்தாதுல. முருங்கைக்காய் பாருங்க, 2 இருக்குது. வாங்க அந்த கொடம்புளி இருக்குது, அதை போய் பார்ப்போம். இங்க பாருங்க, இது வந்து வேற டைப் டிசைன் பாருங்க எப்படி இருக்குது, வரி வரியா நல்லா பழுத்து இருக்குது. உரிக்கலாமா? எடுக்கிறேன், டைட்டா இருக்கு. இங்க பாருங்க, இந்தியால இருந்து எடுத்துட்டு வந்த ஒரு விதை, சேலத்து மரம் இது. முருங்கை குச்சி இப்ப பாருங்க வெட்டி வச்சோம். இங்க பாருங்க, விதை போட்டு ஒரு இடத்துல வளர்ந்துச்சு, அதுல குச்சி வெட்டி இதை வச்சோம். பூச்சி ஃபுல்லா. முருங்கைக்கீரை இப்படிதான் வளருங்க. இன்னொரு குச்சி, 2 குச்சி வெட்டிட்டோம் அந்த மரத்துல இருந்து. இப்போ இங்க ஒண்ணு வளருது. இது கொஞ்சம் பரவாயில்ல, இது நல்லா இருக்குது கீரை. மரத்துல பாருங்க, ஒரு குருவி கூடு கட்டி இருக்குது, எப்படி ரவுண்டா கட்டி இருக்குது அழகா.
ஆனா அதுல இல்ல, ஒன்னும் இல்ல. முல்சீதா இங்க பாருங்க, ரெண்டு இருக்குது. இங்க ஒரு பழம் இருக்குது, அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது. பட்டை மரம் இது. இதுதான் நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுவோமே அந்த பட்டை. இத சீவிட்டு பெருசானதுக்கு அப்புறம் சீவிட்டு அந்த சுருள் பட்டை. இங்க பாருங்க, இலைய பாத்தீங்கன்னா பிரியாணி இலை மாதிரியே இருக்கும். நிறைய பேரு இதை கூட பிரியாணிக்கு போடுறாங்க, காய வச்சு நல்லா இருக்கும். கொடியில பாருங்க, எப்பவுமே பூத்து இருக்கும் இந்த பூ ஃப்ரெஷ்ஷா. ரெண்டு நாய்க்குடி செத்துச்சு, ரெண்டு நாயும். இதுல டீனா இருந்துச்சு, இதுல டின் டின் இருந்துச்சு. பாவம், அதனால கூட அப்படியே சுத்தம் பண்ணாமே கிடக்குது பாவம். இப்ப ராக்ஸி மட்டும்தான் இருக்குது. கோழியெல்லாம் காலையிலே திறந்து எல்லாம் வெளியே போயிட்டு சுத்திட்டு இருக்குது தோட்டம் ஃபுல்லா. சொல்றேன், ஃபுல்லா செம்பருத்தி, ஒரு ஒரு colour, pink, yellow, orange, double colour, white, அப்புறம் அடுக்கு செம்பருத்தி எல்லாமே இந்த பக்கத்துல இருக்குது. நர்சரி போட்டிருக்கிறோமே மூட்டை கொச்சிக்கா அதுக்கு இருக்குது. அன்னைக்கு எடுத்தோம் அது. இது வந்து புளிச்ச கொய்யா, கிராம்பு. இங்க பாருங்க காயெல்லாம் இருக்குது. இல்ல உக்ரச இருக்குது, அதுக்கு இல்ல. ஃபுல்லா ஆந்தூரியம் போட்டிருக்குது. இங்க பாருங்க ஃபுல்லா சாதிக்கா மரம், இந்த காய் இருக்குது. உள்ள உரிச்சா அப்படியே சிகப்பு கலர்ல இருக்கும். அதை மட்டும் எடுத்து கிலோ கணக்குல வித்தா அவ்வளவு காசு. ஆனா அவ்வளவு கிடைக்கும். ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, எல்லாம் பழம் முடிஞ்சு ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிச்சிருக்குது. இது பூ பிஞ்சும் வந்திருக்குது, குட்டி குட்டி இதா. இங்க பாருங்க, இதுல குட்டி குட்டி பிஞ்சு எவ்வளவு இருக்குது அழகா. வருஷம் ஃபுல்லா காய்க்கும் போல.
இங்க பாருங்க, பேஷன் கொடி எவ்வளவு ஹைட்டுக்கு மேல போயிருக்குது. இந்த கிராம்பு மரத்துல போய் ஏறிடுச்சு. இதான் இங்க பாருங்க, காய் கிடக்குது கீழே, காய் கீழே கிடக்குது.